மஞ்ச பையோட வந்தவர் வந்து இத்தனை ஆயிரம் கோடிக்கு சொத்துக்கு அதிபதி ஆகிறப்ப ஒரு கட்சியை நடத்துகிற ஒருத்தனுக்கு சொத்து இருக்கட்டும்ன்ற நான் இருக்கட்டும், அது நாளைக்கு விற்று ஒரு அரசியல் பண்ணுறதுக்கு தேவைப்படுது வச்சுன்னு இருக்கட்டும்னு சொல்கிறேனே, உனக்கு என்ன அதில் வந்தது?
ம். ம். ம்.
நேற்று நீங்கள் எப்படி இருந்தீங்க, இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்க சொல்லுங்க.
ம்.
நேற்று நீங்கள் எப்படி இருந்தீங்க, இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்க? வசதி வரட்டும், அதில் என்ன அவனுக்கு பிரச்சனை? விவாதம் என்ன தம்பி விவாதம்? பெரியாரை கொச்சைப்படுத்தி விட்டார். பெரியார் சொல்றது திரும்ப எல்லாம் நிறைய விஷயங்கள் எல்லாம் எடுத்து போட்டு பேசுகிறா, அப்போ சுற்றி ஓடுது. ஒழுங்காக பதில் அதுக்கு சொல்லணும். அதை விட்டுட்டு சொத்து இத்தனை கோடி வச்சுக்கிற எங்களுக்கு எப்படி என்று தெரியாதா?
ம்.
என்ன எங்கள் தலைவர் தான் நீ சொல்கிற மாதிரி ராகுல் காந்தி
ம். ம்.
வந்துட்டோடனே என்ன பண்ணுவீங்க? திரும்ப ஒன்றா சேர்ந்து ஒரு இனப்படுகொலை மாதிரி நடத்துவீங்களா தமிழ்நாட்டில்? அப்போ ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகளாக நீங்கள் கடந்த காலத்துலேருந்து கள்ள உறவில் இது வரைக்கும் நீடிச்சிட்டு இருக்கிறீங்களா இல்லையா?
இல்ல, இந்த இடத்துல இன்னொரு சந்தேகமும் வருதுங்க. அது இப்போ 30,000 கோடின்னு சொல்லி ஒரு ஆடியோ வந்துச்சு இல்ல, அப்படின்னும் போது இவங்க குடும்பத்து மேல எந்த ரைடும் வரலையே.
ம்
அப்ப ரெண்டு பேர்கிட்டயுமே உறவா?
இல்லை, அதை தான் சொல்கிறேன். இல்லை, இப்போ இவங்க பேர்லேயும் ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு என்னன்னா 60,000 கோடி அப்படின்னு ஒரு விஷயம் வந்தது, ஒருத்தன் வெளியிட்டான்.
ம். வந்துச்சு.
30,000 கோடி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்றது தெரிலன்னு வந்துட்டாங்கன்னாங்க.
ம்.
அப்புறம் ஒரு வார கணக்காக ரெய்டு நடந்துச்சு. ஆனால் கடைசி வரைக்கும் என்ன ரெய்டு என்ன பிடிச்சுன்னு இன்ன வரைக்கும் சொல்லவே இல்லை.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்? உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? பின்வாசல் உறவுன்றது சரியாக வருதா இல்லையா?
ம். ம்.
சரியாக வருதா இல்லையா? அப்போ அது ஏன் நடக்கலை? அது ஏன் நடக்கலை? அதை சொல்லு முதல்ல. அதுக்கு சொல்லிட்டு மதிப்புக்குரிய ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள் அதுக்கு சொல்லணும் இல்லை, இவ்வளவு ரெய்டுகள் வந்ததில்லை, ஒரு பதிலும் தெரியும் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, என்ன காரணம்?
ம்.
நீங்கள் என்ன பேசி முடிச்சுங்க? அதுக்கு ஒரு முற்றுகை போராட்டம் நடத்தி நீங்கள் தான் சமூக விழிப்புணர்வாளர்கள்ல பொதுவான விஷயங்களுக்கு வருவீங்கல்ல, அதுக்கில்லை நீங்கள் வந்து போராடி இருக்கணும்.
ம். ம்.
ஏன் போராடலை? அப்போ மோடி அரசுக்கும் உங்களுக்கும் என்ன ரகசிய உறவு இருக்குது? இருக்க போய் தானே இப்போ எல்லாமே அப்படி இருக்கு. ரெய்டு எதுவுமே ஒன்றும் பண்ணலையே, உங்களை தூக்கி யாரையும் உள்ளே போடலையே.
ஆமாங்கய்யா, வரலையே. Seeman அவர்கள் மேல ஏன் ரைடு வரலன்னு கேக்குறேன். அதே சுபவீ ஏன் அவங்க இப்ப அவங்க மருமக மேல ஏன் வரல?
சொல்லுங்க. அவங்க தரப்புல எவ்வளோ பேர் சொத்து குவிச்சு வச்சிருக்காங்க, அங்கெல்லாம் ஏன் ரெய்டு வர மாட்டேங்குது?
ஆ. ம்.
ஏன் வரல அதை சொல்லுங்க. இப்போ வராததுக்கு காரணம் உங்களுக்குள்ள ஒரு கள்ள உறவு இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்குதா?
ம்.
பின்வாசல் வழி உறவு இருக்குதுன்றதை ஒத்துக்கிறீங்களா?
ம்.
ஆக இவர்கள் பேசி இவர்களாவே அம்பலப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு விஷயம், 2009 ராகுல் காந்தி congress சோனியா காந்தி தலைமை சொக்க தங்கம் சோனியாவோட சேர்ந்து துரோகத்துக்கு நாங்கள் எப்படி ஒன்னா இருந்தோம் அந்த கள்ளத்தனத்தை இன்னைக்கு ஒத்துக்கிறாங்க.
சொக்கத்தங்கம். ஆமாங்க,
ஒரு இன துரோகத்துக்கு, ஒரு இனப்படுகொலைக்கு துரோகம் பண்ணதே நாங்கள் ரெண்டு பேரும் இரட்டையர்கள் அப்படின்றத ஒத்துக்கிறார் ஐயா சுபவீரபாண்டியன்.
ஒத்துக்கிட்டாங்க. ம். ம்.
இப்போ இந்த விஷயத்துக்கு வந்து சொல்றாரு, இப்போ ரெய்டு வரல வருது, அதில் உனக்கு என்ன பிரச்சனை? உங்க பக்கத்துல ரெய்டு நடக்குது, இதுவா வந்து பெரியாரை பத்தியான விவாதம்?
ம்.